ஹலோ.
ஹலோ.
வாய் பக்கத்தில் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் மவுத்து பக்கத்தில்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் கவின் கிருஷ்ணா. நான் அனைவருக்கும் ஒரு ஓர் கதை சொல்ல போகிறேன். அந்த கதையின் தலைப்பு ஆ, கழு கழுகும் தங்கப்பறவையும். ஒரு காட்டுல எல்லா பறவைகளும் மகிழ்ச்சியா பறக்குமா. ஆனா ஒரு நாள் கழுகு பிட்டும் பறக்கவே இல்லையாம். ஏன்னா அதுடைய ஒரு இறகு ஆ, கிழிஞ்சிருச்சாம். அதனால அது பறக்கவே இல்லையாம். அப்போ அங்க ஒரு தங்க பறவை வந்துச்சாம். அது ரொம்பவே கழுக விட எல்லாரையும் விட ரொம்ப பெருசா இருக்குமா. அப்போ அது கழுக பார்த்து அந்த கழுக அந்த கழுகு இருக்கிற அந்த மரத்தை தேடி வந்துச்சாம். அப்படி வரப்போது அந்த கழுகை பார்த்து ஒளிஞ்சுக்கிச்சாம். அந்த தங்கப்பறவை திரும்பியும் கழுக பார்த்து போச்சாம். ஆனா போகும்போது அது மரக்கிளை தான் அந்த கழுகுடைய டிசைன்ல இருந்துச்சாம். தூரமா இருந்து பார்க்க போது அதுல அதோடைய இன்னொரு இறக ஒளிச்சு வச்சிருந்துச்சாம், கிழிச்சி இருந்த இறக. ம். உடனே திரும்பவும் தேடிச்சான் அந்த தங்கப்பறவை. உடனே அந்த கழுகை பார்த்த உடனே முழுங்கிருச்சான் அந்த தங்கப்பறவை கழுக. அப்படி முழுங்கின கப்பறமா அது அங்கேருந்து பறந்து போயிருச்சான். அப்போ கழுகு வந்துட்டு வயிற்றுக்குள்ள விழுந்து, என்னடா நம்ம இப்படி விழுந்துட்டோமே, நம்மளை எப்படி இந்த இது கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு யோசிச்சுச்சான். ஆஹ் அது வந்துட்டு யோசிச்சுக்க போது அதுக்கு ஒரு ஐடியா தோணுச்சான். நம்மளுடைய அழகை வச்சு இதை கொத்தி கொத்தி வெளியில போயிடலாம்னு சொல்லி அது வந்துட்டு அதனுடைய அழகை வச்சு கொத்தி அந்த அந்த தங்கப்பறவையுடைய ம், வயிறை ஓட்டையாக்கி வெளியில போயிடுச்சான். அப்போ கழுகும் கீழே விழுந்துருச்சு, தங்கப்பறவையும் கீழே விழுந்துருச்சான். உடனே தங்கப்பறவை கீழே ஒ- விழுந்த உடனே கழுகு வந்துட்டு அதோடைய மொத்த இறகாலேயே பறக்க முயற்சி பண்ணுச்சான். அப்படி பறக்க முயற்சி பண்ண போது அது பறந்துருச்சான். அவள்தான் கதை முடிஞ்சது. இந்த- இந்த கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, அது வந்துட்டு புத்தியை யூஸ் பண்ணணும், இன்னும் ஒண்ணு விடாமுயற்சி ஏற்றும். நன்றி.